வணக்கம். சகுனம், நிமித்தம், கனவுகள் பற்றியது. இந்த மூன்றும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கலிகாலத்தில் பலரும் அதை நம்புவதில்லை. ஆனால் முன்னோர்களும் அதனை நம்பியிருக்கிறார்கள். இப்பவும் பலருக்கும் இது உணரக்கூடியதா, இதை இதை உணரக்கூடியதா, தங்களோட வாழ்க்கையில் அதை நடந்திருக்கிறதாக பலரும் இதை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த விதத்தில் எனக்கும் நிறைய சகுனம், நிமித்தம், கனவுகள் மூலம் எனக்கு பல விஷயங்கள் என் வாழ்க்கையில் காட்டப்பட்டு வந்ததுக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்ற ஒரு கேள்வியோட, கனவுகள் வந்து இரவில் மட்டும்தான். என்னதான் சகுனம் நிமித்தம் பகல்லையும் பலிக்கும் என்றாலும் கனவுகள் மட்டும் இரவில் தான் பலிக்கும். இரவில் காண்ற கனவுகள் தான் பலிக்கும் என்று சொல்வார்கள். பகல் கனவுகளுக்கு பலன் இல்லை என்று சொல்வார்கள். இரவில் காண்ற க கனவுகளுக்கு தான் பலன் இருக்குது, பகலில் காண்ற கனவுகளுக்கு பலன் இல்லை என்று. அப்போ அதுக்கு என்ன கேள்வி என்ற வந்தது, கனவுகளை அதிகம் தாரது எங்களை முன்னோர்கள். அதிகம் அதிகமாக கனவுகள் தார முன்னோர்கள். அதனால் எல்லா கனவுகளையுமே கனவுகளுமே இரவில் ப ப பலந்தார கனவுகள் இரவில் தான் எங்களுக்கு நடக்கக்கூடியதாக இறைவன் வ வகுத்திருக்கிறார். அப்போ முன்னோர்கள் வந்து தங்களுக்கு இப்போ எங்களோட குடும்பத்தில் ஒரு ம தவறான முடிவெடுக்க போயினமோ, தவறாக ஏதாவது நடக்க போதோண்டோ, அதுக்கு சொல்லி தடுக்கிறதுக்காக உள்ளுணர்வு மூலமாகவும் செயல்படுவார்கள், கனவுகள் மூலமாகவும் முன்னோர்கள் செயல்படுவார்கள். முன்னோர் ஆன்மாக்கள். அது இரவில் மட்டும்தான் ஆன்மாக்கள் வீட்டுக்குள்ளே இருக்க முடியும். அதனால தான் நாங்கள் விடிஞ்சதும் பின் கதவை, பின்வாசல் கதவை முதல் திறப்பதற்கு காரணம் அந்த ஆன்மாக்கள் வெளியேறுவதற்காக. அவர்கள் வெளியேறுவார்கள், அவர்கள் தெரியும் தெய்வ சக்தி எங்களுக்கு தேவையாண்டு. அப்போ அதை வெளியேறின அப்புறம் தான் முன்வாசல் கதவை நாங்கள் திறப்போம். அதன் மூலம் தெய்வ சக்தியை, அதாவது வரலட்சுமியை வரவேற்பதோ, தெய்வ சக்தி உள்ளே போதோ, அதுக்கு பிறகுதான் நாங்கள் விளக்கேற்றினால் தெய்வம் வந்து குடியேறும் குடியேறும். இரவு விளக்கேற்றலுக்கு பின்னர் தான் ஆன்மாக்கள் மீண்டும் உள்ளே வரும். அதனால் தான் நித்தமும் விளக்கேற்ற வேண்டும் என்று சொல்வார்கள். என்றால் நல்ல ஆன்மாக்கள் எங்கள் முன்னோர்கள் மட்டுமில்லை, துர்ஆன்மாக்களும் வர்றதுக்கு சா சா சாத்தியம் உண்டு. அதனால தான் வீட்டில் சாம்பிராணி தூபம் போ போட வேண்டும் என்று சொல்வார்கள். அடுத்தது சகுன நிமித்தம் எல்லாம் அது எதிர்காலங்களை கா குறிக்கிறது பல விஷயங்களை. அதுலேயும் சில விஷயங்கள், சில இதுகள் முன்னோர்களால் நடக்கலாம். ஆனால் அநேகமான சகுன நிமித்தங்கள் தேவதைகளாலும் தெய்வங்களாலும் தான் காட்டப்படும். அதிகமாக தேவதைகள், தெய்வங்களால் காட்டப்படுறது மிக அரிதான அந்த தெய்வத்தோட தொடர்புடைய உயர்ந்த ஆன்மாக்களுக்கு, இறையருள் பெற்ற ஆன்மாக்களுக்கு, இறை சக்தியோட இறை அன்பு பக்தியோட தொடர்புடைய ஆன்மாக்களுக்கு அது காட்டப்படும். அப்போ இது இதா இந்த காரணத்தால் தான் நாங்கள் அமாவாசை அன்று விளக்கேற்றுறையில் என்றால் இரவில் எங்களோட முன்னோர்கள் எங்களோட வீட்டுக்குள்ளே நிற்க இயலாது. பகலில் எங்களோட வீட்டுக்குள்ளே ஆண் எங்களோட முன்னோர்கள் வர முடியாது. அப்போ நாங்கள் அவர்களை வரவேற்று அவர்களுக்குரிய கடமையை செய்தால் பிறகு தான் நாங்கள் விளக்கேற்றுவதே. அப்போ இரவில் மட்டும்தான் ஆன்மாக்கள் உள்ளே இருக்க முடியும்.